மக்களே, நம்மள இன்னுமே நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சிலம்பு எக்ஸ்பிரஸோட ரேக் ஷேரிங்கில் வந்து பிரச்சனை இருக்குது மக்களே. ஸோ நிறைய பேர் வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க. ஏன்னா செங்கோட்டையில் நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், இது நாகர்கோவில் போகிற வண்டியா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அதை ஏறவே மாட்டாங்க மக்களே. ஸோ சிலம்பு எக்ஸ்பிரஸில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாகர்கோவில், நடுவில் சென்னை எக்மோர் வந்து கொடுத்துருப்பாங்க. சென்னை எக்மோர் இல்லை தாம்பரம் கொடுத்துருப்பாங்க மக்களே. ஸோ பார்த்திங்கன்னா வந்து தாம்பரத்துலேருந்து நாகர்கோவில் போகிற மாதிரியும், நாகர்கோவிலேருந்து செங்கோட்டை போகிற மாதிரியும். ஸோ நாகர்கோவில் டு தாம்பரம் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில் தாம்பரம் எக்ஸ்பிரஸ், அதாவது NCJ TBM எக்ஸ்பிரஸ்ன்னு இருக்கும். ஸோ இது வந்து செங்கோட்டை தாம்பரம் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பு எக்ஸ்பிரஸ்ன்னு இருக்கும். ஸோ இவங்க அதை வந்து கிளியராக மென்ஷன் பண்ணுறது வந்து எப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பு நாகர்கோவில் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க மக்களே. ஸோ இதை வந்து நீங்கள் நாகர்கோவில் தாம்பரத்துக்கு வந்து ஒரு பேர் கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இதில் கன்ஃபியூஷன் ஏற்படுது நிறைய பேருக்கு. ஸோ நானும் என் கண் கூட பார்த்துருக்கேன் நான் இந்த மாதிரி வந்து அதாவது இந்த மாதிரி ப்ராப்ளம் name கன்ஃபியூஷன்ஸ் ஏற்படுறது. ஸோ இதை கொஞ்சம் மாற்றுனாங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே.